Gettimelam சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அஞ்சலிக்கு மகேஷ் மேலே பயங்கரமான ஒரு சந்தேகம் வருது. அவங்களே நேரடியாக மகேஷ் வீட்டை க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துடுறாங்க. ஆனால் மகேஷ் கிட்ட அதை வெளிப்படுத்திக்காம மகேஷை பற்றி தெரிஞ்சுக்கணும், அவரோட பாஸ்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அவங்க ஆசிரமத்துக்கு போயிட்டு மகேஷை பற்றி விசாரிக்கிறதுக்காக போகிறாங்க. இன்னொரு பக்கம் துளசியோட குடும்பத்தை சீர் கொண்டு வந்த அவங்க அம்மா அப்பா எல்லாரையும் வந்து ஈஸ்வரமூர்த்தி பயங்கரமா அவமானப்படுத்தி அனுப்புறாரு. அதனால மனசு கஷ்டத்தோட அவங்க நடந்து போயிட்டு இருக்க இதெல்லாம் பார்த்த துளசி அவங்க பின்னாடியே ஓடுறாங்க. லக்ஷ்மி ஒரு பக்கம், பாவி என் பொண்ணோட வாழ்க்கையை இப்படி கெடுத்துட்டானே, அந்த வீட்டில் யாரும் என் பொண்ணை நல்லா பார்த்துக்க மாட்டாங்க அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்கா. துளசி ஓடி வராங்க. துளசி கிட்ட லக்ஷ்மி சொல்றாங்க, துளசி உன்னை யாரும் இங்க நல்லா பார்த்துக்க மாட்டாங்க, தயவு செஞ்சு நீ வந்து எங்க கூட இப்பவே வந்துரு, வேண்டாமா அப்படின்னு சொல்ல. அதுக்கு துளசி, அம்மா என் கழுத்துல தாலி ஏறிடுச்சு, அதுதான் என்னோட புகுந்த வீடுன்னு ஆயிடுச்சு, இனிமே அது என்னோட வாழ்க்கை, நான் பாத்துக்கிறேன், எனக்காக நீங்க இது வரைக்கும் கஷ்டப்பட்டதெல்லாம் போதுமா, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல லக்ஷ்மி ரொம்பவே வந்து ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு மரத்தடியில உட்காந்து அவங்க கொண்டு வந்த பலகாரத்தை வந்து எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா துளசி வந்து என்ன பண்றாங்கன்னா வேலைக்கு வந்து போலான்னு முடிவு பண்றாங்க. அவங்க வேலைக்கு போறத பார்த்தா ஈஸ்வரமூர்த்தி, துளசி வேலைக்கு போகக்கூடாது, வெளியில போய் எங்க குடும்ப மானத்தை நீங்க வாங்கணுமா அப்படின்னு சொல்லி துளசியை வந்து மறைமுகமா வந்து திட்டிட்டு இருக்காரு. வேலைக்கு போகக்கூடாதுன்னு வந்து ஆர்டர் போடுறாரு. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.